வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆன எட்ஜ் ஆஃப் டார்க்னஸ் படத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஹீரோ ஒரு police ஆஃபீஸர். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ட்விஸ்டாகவே இருக்கும். அந்த ட்விஸ்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி நான் கதையை சொல்ல பார்க்குறேன். ஸ்டார்டிங் சீனில் ஒரு சின்ன பொண்ணு சந்தோஷமாக பீச்சில் விளையாடிட்டு இருக்கா. அப்பா சந்தோஷமாக பேசிக்கிட்டே வீடியோ பிடிச்சிட்டு இருக்காரு. அங்கே கட் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில் காமிக்கிறாங்க. வீடியோ ரெக்கார்ட் பண்ண அப்பா இவர் தான் தாமஸ், இந்த படத்தோடைய ஹீரோ. பொண்ணை பிக்கப் பண்ணுறதுக்கோசம் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்காரு. இவங்க தான் ஹேமா. சின்ன பொண்ணு பீச்சில் விளையாடிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ வளர்ந்துட்டாங்க. பொண்ணு வந்த உடனே அப்பா கட்டி பிடிச்சி நிலம் விசாரிக்கிறாரு. வாமா வீட்டுக்கு போலான்னு கூட்டிட்டு போறாரு. அடுத்து ரயில்வே ஸ்டேஷன் வெளியில அப்பா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர மழை பெய்யுது. அப்ப பொண்ணை காமிக்கிறாங்க. மழையில் நனைஞ்சுக்கிட்டே வாமிட் எடுத்துட்டு இருக்காங்க. அப்பா வேகமா ஓடி வந்து என்னாச்சு, ஒன்னாகாது, கார்ல உட்காரு அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கு கார்ல போயிட்டு இருக்காங்க. போற வழியில அப்பா கிண்டலா ஜாலியா பேச பொண்ணு சிரிச்சுக்கிட்டே வராங்க. அடுத்து ரெண்டு பேரும் வீட்டுல காமிக்கிறாங்க. பொண்ணு ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வரவே மியூசிக் போட்டுட்டு வீட்டை ரசிச்சுட்டு இருக்கா. அப்பா சமையல் கட்டுல பாத்திரத்தெல்லாம் உருட்டிக்கிட்டே சமையல் செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப பொண்ணு பாசமா அப்பாவுக்கு முத்தம் கொடுத்துட்டு, இன்னைக்கு வெஜிடேரியனா, எனக்கு இறங்கவே இறங்காது, இப்போ உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க, உங்களுக்கு உடம்பு எப்படிப்பா இருக்கு, மாசம் மாசம் செக்கப்புக்கு போறீங்களா, வேலையெல்லாம் எப்படி போகுது, ரெஸ்ட் எல்லாம் கிடைக்குதான்னு அப்பா கேட்க, எனக்கு பிடிச்ச வேலையை தான் நான் செய்யறேன்ப்பா, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதனால தான் வந்தேன், உனக்கு எதனா பிரச்சனைன்னா சொல்லு. இல்லப்பா உடம்பு தான் டயர்டா இருக்கு, கோல்டு இருக்குல்ல அதனால தான், உனக்கு ரூம்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு டயர்டா இருந்தா மேலே போய் படு, ஒரு நிமிஷம் பால் எடுத்துட்டு வரேன் உனக்கு சொல்லிட்டு அப்பா பால் எடுக்க போறாரு. அதுக்கப்புறம் பொண்ணை காமிக்கிறாங்க. பொண்ணு மூக்குல இருந்து ரத்தம், உடனே வாமிட்டும் எடுக்கிறாங்க. அப்பா பதறிக்கிட்டே ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டு, ஒன்னும் இல்லம்மா ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்ல, பொண்ணு அழுதுகிட்டே அப்பா உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்ப்பா சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டே போறாங்க. அப்பா உடனே பர்ஸ் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு வராரு. கதவை திறந்து வெளியே போய் கதவை சாத்த வெளியே ஒருத்தன் தாமஸ்ன்னு சொல்லி ஷூட் பண்றான். அந்த குண்டு பொண்ணு மேல பட பொண்ணு எகிரி விழுறாங்க. அப்பா சொல்றாரு, நீ என்னை விட்டு போகக்கூடாதுன்னு அழுதுட்டு இருக்க பொண்ணு அப்பா கிட்ட சொல்லணும்னு சொன்னதை சொல்லாமலே இறந்துடுறாங்க. நீ எங்க இருந்தாலும் உன்னுடைய நினைப்பு என்னை சுத்திக்கிட்டே தான் இருக்கும் சொல்லி கதறி அழுகுறாரு. அடுத்த சீன்ல வீட்டுக்கு வெளியில காமிக்கிறாங்க. போலீஸ்கார்லாம் நிறைய இருக்கு. அப்போ ஒருத்தர் கார்ல இருந்து இறங்குறாரு. இவர் தான் இந்த கேஸை விசாரிக்க போறாரு. இவர் உள்ள போக உள்ள நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கருப்பன் வந்து இவர்கிட்ட சொல்றான், சுட்டவன் ஏழுல இருந்து எட்டு அடி இருப்பான், கருப்பு கலர் மாஸ்க் போட்டுட்டு வந்திருக்கான், தாமஸ்ன்னு பேர் சொல்லி சுட்டு இருக்கான். தாமஸை ஷூட் பண்றதுக்கு பதிலா அவங்க பொண்ணை ஷூட் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காரு. அவனை பிடிச்சிடலாம், விசாரணைக்கு மட்டும் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ கொஞ்சம் அக்ரெசிவா பேசிட்டு இருக்காரு. தயவு செய்து எல்லாரும் கிளம்புங்க, என்னை பரிதாபமா பார்க்கறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் அடுத்து ஹீரோ பொண்ணுடைய ரூமை சோகமா வந்து பார்த்துட்டு இருக்க பொண்ணுடைய போன் ரிங் ஆகுது. வேகமா வந்து போன் அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்றாரு. யாருமே பேசல. அதுக்கப்புறம் பொண்ணுடைய போட்டோவை நின்று பார்த்துட்டு இருக்க, அப்பா அப்பா நீங்க எப்படி இருக்கீங்க? பொண்ணுடைய குரல் சுத்தி சுத்தி கேட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ தூங்கிட்டு இருக்க பொண்ணுடைய நினைப்பு அதிகமாகுது. தூக்கத்துல இருந்து பதறிக்கிட்டே எழுந்திருக்கிறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ கார்ல ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்காரு. ஆபீஸ்ல எல்லாரும் நியூஸை பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஹீரோ உள்ள வர்றாரு. உடனே அங்க இருக்கிற கருப்பன் ஹீரோ கிட்ட போயிட்டு நல்லா விசாரிச்சுட்டு, உங்களை சுத்தி இருக்கிறவங்க யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய பழைய கேஸ்ல இருக்கிறவங்கள விசாரிக்கலான்னு பாக்குறோம், அதனால க்ளூ கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ கருப்பங்கிட்ட பொண்ணுடைய போனை கொடுத்துட்டு மேலதிகாரியை பாக்குறதுக்கு போறாரு. மேலதிகாரி இந்த கேஸ் ஃபைல் இங்க தான் இருக்கு, இந்த கேஸை என்கிட்ட கொடுங்க நான் விசாரிக்கிறேன்னு ஹீரோ சொல்ல, மேலதிகாரி இந்த கேஸ்ல என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ல, அடுத்து ஹீரோ கேஸ் விசாரிக்கிறவர்கிட்ட பேசிட்டு வர்றாரு. மார்ச்சரியிலே உட்காந்துட்டு இருந்தா இந்த கேஸ்ல ஒன்றும் பண்ண முடியாது, பிசிக்கல் எவிடன்ஸும் எதுவும் இல்லை, அக்கம் பக்கத்துல பார்த்த சாட்சியும் எதுவும் இல்லை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும், இந்த வருஷம் நான் டீல் பண்ண கேஸ் ஃபைல எல்லாத்தையும் டேபிள்ல எடுத்து வை, இதுல இருந்து யாருன்னா ஒருத்தவன் தான் பண்ணியிருப்பான் சொல்லிட்டு இருக்கும்போது கூட இருக்கிறவன் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றான். ஹீரோ தேங்க்ஸ்ன்னு சொல்லி கிளம்புறாரு. அடுத்த சீன்ல ஹீரோ பொண்ணுடைய பாடியை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்துட்டு பொண்ணுடைய முடியை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிறாரு. அடுத்து பூங்காவில சோகமா உட்காந்துட்டு இருக்க பொண்ணுடைய குரல் அவர் மைண்டுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கு. அழாதீங்கப்பா. நான் அழமாட்டேமா, ஆனா நான் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, நீங்க தைரியமா இருக்கணும்ப்பா. இருக்குமான்னு சொல்றாரு. அடுத்து அப்பா பொண்ணுடைய அஸ்தியை கடல்ல கரைச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுல பொண்ணுடைய பொருள்லாம் செக் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சமயம் ஒரு கன்னு கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாரு, பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அதனால தான் என்ன ஷூட் பண்றதா பொண்ணை ஷூட் பண்ணிருக்காங்க. பொண்ணுடைய கேஸ் விஷயமா ஏதோ நோட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எங்கே கிளம்பி போறதுக்கு பார்க்கிங் போயிட்டு இருக்காரு. இந்த கேஸ் விசாரிக்கிறவர் வேகமா ஓடி வந்து ஒரு க்ளூ கிடைச்சிருக்கு, உங்க வீட்டுல இருந்து மூணு வீடு தள்ளி அவன் யூஸ் பண்ண மாஸ்க்கும் முடியும் கிடைச்சிருக்கு, டிஎன்ஏவுக்கு செக் பண்ண கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோ வேற என்ன தெரிஞ்சதுன்னா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு. காரை ஒரு இடத்த விட்டுட்டு தேடி வந்தவங்களை பார்க்க போறாரு. அதே சமயம் ஒரு வீட்டுல இருந்து ஜன்னல் திறந்து பாக்குறாங்க. ஹீரோ வரதை பார்த்துட்டு கதவை வேகமா சாத்திட்டு கத்தி எடுத்து கையில வச்சுக்கிறான். அவங்க பொண்ணு கொலையில இவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கும் போல, இவன் பயந்துகிட்டு கத்தி எடுத்து வச்சுட்டு இருக்கான். ஹீரோ கிட்ட போயிட்டு கதவை தட்டிட்டு இருக்காரு. கதவை யாரும் திறக்கிற மாதிரியே இல்ல. அதுக்கப்புறம் கதவை ஓபன் பண்ணி கன்னை வச்சுக்கிட்டு உள்ள நீட்டுறாரு. உள்ள இருந்தவன் கதவை மூட ஹீரோ கையில இருந்த துப்பாக்கி கீழே விழுது. அதுக்கப்புறம் ஹீரோவும் இவனும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஹீரோ மடக்கி பிடிச்சிடுறாரு. நான் உன்னை கொல்ல வரல, என் பொண்ணுடைய பாய் ஃப்ரெண்டு தானே நீ, இப்போ உன்னை நான் ரிலீஸ் பண்ண போறேன், அமைதியா கம்முன்னு இரு. ரிலீஸ் பண்ண உடனே பாய் ஃப்ரெண்ட் நீங்க உடனே கிளம்பி ஆகணும் பதறிக்கிட்டே சொல்றான். அதுக்கப்புறம் ஹீரோ நாலஞ்சு கேள்வி கேட்கணும்னு சொல்றாரு. நீ ஏன் பயப்படுற, இந்த கன்னு உன்னுடைய கன்னு தானே அப்படின்னு கேக்குறாரு. இந்த கன்னு என்னுடைய கன்னு தான், நான் தான் உங்க பொண்ணு கிட்ட கொடுத்தேன். என் பொண்ணுக்கு என்ன பிரச்சனை, யாரால பிரச்சனை, உண்மையை சொல்லு. இப்ப என்னால சொல்லவும் முடியாது, நீங்க அந்த இடத்துக்கு போகவும் முடியாது, அவங்க நம்மள கண்காணிச்சிட்டு தான் இருக்காங்க, அது இல்லாம நம்ம பேசுறது கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, ப்ளீஸ் நீங்க கிளம்புங்க, இல்லைன்னா என்னை கொன்னுடுவாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி பொண்ணு தங்கியிருந்த வீட்டு சாவியை கொடுக்குறான். நீயா பேசுற வரைக்கும் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் ஹீரோ கார்டை கொடுத்துட்டு கால் பண்ண சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் ஜன்னலை திறந்து பார்க்க வெளியில ஒரு கருப்பு கலர் கார் நின்றுட்டு இருக்கு. இப்போ பாய் ஃப்ரெண்டு சொன்னது உண்மைதான் நினைச்சிட்டு இருக்காரு. அடுத்து பொண்ணு தங்கி இருந்த இடத்துக்கு ஹீரோ போறாரு. உள்ள போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப ரெண்டு விஷயம் கண்டுபிடிக்கிறாரு. ஒன்னு, சிஸ்டத்தை காணோம், ஒயர் மட்டும் தூக்கி பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டாவது, ஜன்னலை டேமேஜ் பண்ணி தான் உள்ள வந்து சிஸ்டத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. பொண்ணுக்கு எதுக்கு கன்னு தேவைப்படுதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதே சமயம் பாய் ஃப்ரெண்டு கொடுத்த பேக்கை செக் பண்ணிட்டு இருக்க அந்த பேக்ல இருந்து ஒரு டிடெக்டிவ் மாதிரி எடுக்கிறாரு. ஹீரோவுடைய பாக்கெட் பக்கத்துல அந்த மீட்டர் கொண்டு போகும்போது சவுண்டு வருது. உடனே என்னன்ட்டு பாக்கெட்ல செக் பண்ண ஹீரோயினுடைய முடி. ஹீரோ கதிர்வீச்சால பாதிக்கப்பட்டிருக்கா போல, அதனால தான் அந்த மீட்டர்ல இருந்து சவுண்ட் வருது. அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பார்த்து பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பேரு ஜாக், இன்னொருத்தர் பிரைவேட் டிடெக்டிவ் வச்சிருக்காரு. நார்த் மோருன்னு ஒரு பிரைவேட் கம்பெனி இருக்கு. டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த கம்பெனிக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. இது ஒரு நேஷனல் இஷ்யூ. அங்க ஒர்க் பண்ற மூணு எம்ப்ளாயிஸை கொன்னு இருக்காங்க. இது என்ன டீட்டெயில்னு கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்ல.
இந்த படத்தோடைய கண்டினியூவை பார்க்கணுன்னா சைடில் வர வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நன்றி, வணக்கம்.